அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் திருப்பதி நகர் அருகில் உள்ள ஸ்ரீ வேல்முருகன் நகரில் இந்த இடம் விற்பனை. நாற்பது அடி அகலம், அறுபது அடி நீளம், ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட், இருபத்தி நாலு அடி road, south facing, C M D A approval. Tirupati Nagar Everwin school மிக அருகில் மற்றும் சாய்பாபா கோயில் மிக அருகில் மற்றும் பாலாஜி நகர் மார்க்கெட் மிக அருகில். வாடிக்கையாளர்களே, அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுவதற்கும் தனி பங்களா கட்டுவதற்கும் மிக தகுந்த இடம். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் திருப்பதி நகர் அருகிலுள்ள வேல்முருகன் ஸ்ரீ வேல்முருகன் நகரில் நாம் இருக்கின்றோம். எவர்வின் ஸ்கூல் மிக மிக அருகில். இன்னும் திருப்பதி நகர் சாய்பாபா கோயில் மிக அருகில். இந்த இடம் இந்த தெருவில் உள்ள பில்டிங்குகள் பார்க்கின்றீர்கள். வாடிக்கையாளர்களே, ரோடு இருபத்தி நாலு அடி ரோடு. நமது விற்பனைக்குள்ள இடம் இந்த ப்ளூ கலர் பெயிண்டிங். அருகில் உள்ள வீட்டை பாருங்கள். இரண்டு மாடி அப்பார்ட்மெண்ட்ஸ், இரண்டு கிரவுண்டில் உள்ள அப்பார்ட்மெண்ட்ஸ் அருகிலேயே. வாடிக்கையாளர்கள், இந்த இடம் இடம் கிளீனாக கிளீன் செய்யப்பட்டு காம்பவுண்டு போட்டு இருக்கின்றது. அருகில் அப்பார்ட்மெண்ட்ஸ். இந்த இது ரைட் சைடில் இண்டிவிஜுவல் ஹவுஸ்.
வாடிக்கையாளர்களே, பங்களா மாடல் வீடு கட்டுவதற்கும் மற்றும் அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுவதற்கும் மிக சூப்பரான இடம். அருகில் இரண்டு கிரவுண்டில் இரண்டு மாடி அப்பார்ட்மெண்ட்ஸ் உள்ளது. இடத்தின் விபரம்: இருபத்தி நாலு அடி ரோடு, South Facing, C M D A approval உள்ளது. நாற்பது அடி அகலம், அறுபது அடி நீளம், ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் திருப்பதி நகர் அருகிலுள்ள ஸ்ரீ வேல்முருகன் நகர் லேண்ட்மார்க்காக எவர்வின் ஸ்கூல் மற்றும் சாய்பாபா கோயில் மிக அருகில். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.